அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ஆகஸ்ட் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்து விடுதலை நாள் குடியரசு தினமன்று மாணவர்களுக்கு வழங்கப்பட இருந்த நோட்டு புத்தகங்கள், அதுபோல பேனாக்கள், இந்த பரிசுகள் எல்லாம் இன்று மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதுபோன்று மேலே மாணவிகளுக்கும் வழங்கப்பட இருக்கிறது. மாணவர்களுக்கு அந்த ஒரு லாங் சைஸ் நோட்டு, ஒரு இல்மு தஜ்வீத், இது வந்து இந்த மாதிரி பெரிய நோட்டு நோட்டு, இந்த இல்மு தஜ்வீத் அப்படிங்கிற இந்த கிதாபு, ஒரு பேனா, மூன்று வழங்கப்படுகிறது எல்லா மாணவர்களுக்கும். இது வாரந்தோறும் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நடக்கக்கூடிய ஞாயிறு வகுப்பு, அதுல கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு வழங்கப்படுது. மற்ற இடங்கள்ல இருக்குதா இல்லையான்னு தெரியல, நம்ம இடத்துல இருக்குது. வாரத்துல ஒரு நாள் மட்டும் சண்டே கிளாஸ், ஞாயிறு வகுப்பு. உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள், உதாரணத்துக்கு டிகிரி படிக்கிறவங்க கல்லூரியில, அதே மாதிரி பத்தாம் வகுப்பு பதினொன்று பன்னிரெண்டு போர்டு எக்ஸாம் எழுதுறவங்க, இவங்கெல்லாம் வந்து தினந்தோறும் மதரசாவுக்கு வர முடியறதில்லை. அதனால அவங்கள அப்படி விடவும் முடியாது. இவங்களுடைய நலனை கருத்துல கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்டது தான் என்னது இந்த ஞாயிறு வகுப்பு. ஒரு நாள் மட்டும் வருவாங்க, காலையில ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை. அந்த மாணவ மாணவியர்களுக்கு இங்கே வந்த உடனே டீ பிஸ்கட் கொடுத்துட்றோம். அவங்க வகுப்பு முடிஞ்சு போகும்போது காலை உணவு நம்ம கொடுக்குறோம். அதுக்காக நிறைய செல்வந்தர்கள் நமக்கு உதவி செய்யறாங்க. ஜிம்மா வசூலும் நடக்குது. இன்னும் யார் யார் உதவி செய்யலாமோ அவங்க உதவி செய்யலாம். அந்த ஜிபே நம்பர் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க, அந்த கையில் எழுதிட்டு வா. அந்த ஜிபே நம்பர்ல கூட நீங்க என்ன செய்யலாம், பணம் வந்து அனுப்பி வைக்கலாம். என்ன அந்த ஜிபே நம்பர் நான் உங்களுக்கு சொல்றேன், தேவையானவங்க அதை நோட் பண்ணிக்கங்க. சரி, மதரசா இது வந்து மதரசத்துல் ஹிதாயா, MASJIDUL HIDAYA பள்ளிவாசல். அதுல நடக்கக்கூடிய இந்த மதரசாவுக்கு பேரு மதரசத்துல் ஹிதாயா. இங்க அல்லாஹ்வுடைய கிருபையினால் நிறைய வகுப்பு. இது மட்டும் இல்ல, ஒன்பது மணிக்கு மேல சென்னை பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய அப்சல் உலமா படிப்புக்கான கோச்சிங் கிளாஸ் நடக்கும். உங்களுக்கு அந்த ஜிபே நம்பர் சொல்றேன். யாராவது பணம் அனுப்ப விரும்பினா இது மூலியமா பணம் அனுப்பி வைக்கலாம். வெளியூர் நேயர்கள் தூத்துக்குடியிலிருந்து கூட ஒரு சகோதரர் அனுப்பி வச்சாங்க. மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, பெரம்பலூர், இப்படி எல்லாம் அவங்களால முடிஞ்ச பணத்தை அனுப்பியிருக்காங்க. சென்னையிலேருந்து நிறைய பேர். இந்த நம்பர் சொல்றேன் பாருங்க, six three seven nine one two four four two eight GPay number.
மதரசா பிள்ளைகளுடைய உணவுக்காக யாராவது பணம் அனுப்ப விரும்பினா நீங்கள் என்ன உங்களால் முடிஞ்சது, அது ஐம்பதோ அல்லது நூறோ ஐநூறோ ஆயிரமோ ரெண்டாயிரமோ ஐயாயிரமோ பத்தாயிரமோ எவ்வளோ வேணாலும் அனுப்பலாம். நீங்கள் கொடுக்கறது அப்படியே உணவுக்காக தான் போகும். அதுவும் காலை உணவு. பாருங்க, நம்ம சிஎம் முதலமைச்சர்லாம் என்ன செய்யறாரு, காலை உணவு காலை உணவுன்னு சொல்லி நிறைய பேசுறாரு, அவங்களாம் கொடுக்குறாங்க. நம்ம மார்க்க கல்வியை கற்றுக் கொடுத்து மார்க்க கல்வி படிக்க வேற பிள்ளைங்களுக்கு இந்த காலை உணவு கொடுக்குறோம். அது என்னது? Six three seven nine one two four two four eight. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி ஒன்பதரை மணிக்கு மேலே இங்கே அஃப்லோமா கோச்சிங் கிளாஸ் நடக்கும். சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய படிப்பு. அஃப்லோமாங்கிறது ஈக்குவல் டு பிஏ, அது ஈக்குவல் டு பிஏ அரபிக்கு. அந்த கோச்சிங் கிளாஸ் நம்ம எந்த பைசா வாங்காம எந்த கட்டணம் இல்லாமல் இலவசமான முறையில் நம்ம பல வருஷமா இங்கே நம்ம செஞ்சு கொடுக்குறோம். முபல்லிகா பட்டப்படிப்பு இருக்குது, மாணவிகள் படித்து பட்டம் வாங்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால இங்கு படிக்கிற இந்த பிள்ளைகள் பல வகையில் பயன்பெற்று வராங்க. வெறும் வணக்க ஸ்தலமாக இல்லாம, பள்ளிவாசலா மட்டும் இல்லாம, இது பள்ளிக்கூடம் மாதிரியே மதரசா மாதிரி மதரசா சிறப்பாக இயங்கி வருகிறது. இப்போ அந்த மாணவர்களுக்கு இந்த பரிசு வழங்கப்படுது. இந்த மூணும் ஒவ்வொரு மாணவருடைய பேரு சொல்லப்படும். முதலாவதாக மாணவர் அர்ஷத், அவர் நிறைய சூறாலாம் மனப்பாடம் பண்ணிருக்கிறாரு, ஜுசு மனப்பாடம் பண்ணிருக்கிறாரு. தராவி தொழுகை இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் தொழ வைப்பாரு. நிறைய மாணவர்கள் அவங்களுக்கு வழங்கப்பட்ட ஜுசுக்கெல்லாம் மனப்பாடம் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஹத்முல் குரான், துவா, போக்குவரத்து எல்லாம் மனப்பாடம் பண்ணியிருக்கிறாரு. ஆஹ் உருவத்துல சின்னவர், ஆனா அறிவுல பெரிய ஆளு. வாங்க அர்ஷத், பிஸ்மில்லா படிங்க, அப்படி திரும்புங்க, அங்க பாருங்க, மசா பண்ணுங்க, பாரக்கல்லா. வாங்க அடுத்தது கொடுங்க. மாணவர் ஜெயித், இவரும் வந்து ஹாஃபில் குரான் நிறைய மனப்பாடம் பண்ணியிருக்கிறாரு. சோறாங்கள் எல்லாம் ஜெயிது என்ன நல்லா ஓதுற பிள்ளை, அல்லாஹ் அவருக்கு நிறைய பறக்க செய்யணும். மசா பண்ணுங்க, பாரக்கல்லா. அங்க பாருங்க, வேணா வச்சுக்கிங்க, போயிட்டு வாங்க, பாரக்கல்லா. அடுத்து அனஸ், இவர் ரொம்ப சிறந்த பிள்ளை, இவர் நல்லா படிக்கிற பிள்ளை. வா அனஸ், அல்லாஹ் அவருக்கு நிறைய மார்க் கொடுக்கணும். பப்ளிக் அந்த வருஷம் டென்த்து டென்த்தில் அல்லாஹ் நிறைய மதிப்பெண் கொடுக்கணும், அவரை சிறந்து வழங்கணும். பாரக்கல்லா, அல்லாஹ் பரக்கச். போயிட்டு வாங்க. அடுத்தது இவர் வந்து இப்ராஹிம், வாங்க. நம்ம பகுதியில் யாஸ்மின் ட்ரேடர்ஸ்னு ஒரு கடை இருக்குது. அவங்க அப்பா ஹபீபுல்லா அவர் தான் ஓனரு. என்ன அவருடைய மகன் இவர் நிறைய ஜுசு மனப்பாடம் பண்ணிருக்கிறாரு. நல்ல தங்கமான பிள்ளை இவர். அல்லாஹ் அவருக்கு நிறைய பறக்க செய்யணும். பாரக்கல்லா பாரக். தாங்க.
ஆ அப்படிங்க ரெண்டு கையிலையும் போயிட்டு வரலாம். அல்லாஹ் பரக்கத் செய்யணும். அடுத்து ஃபரஹானு, என்ன நம்ம அஞ்சு வேளை விடாமல் தொலை வரக்கூடிய நசீர் பாய் இருக்காங்களே, ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி, அவங்களுடைய பேரப்புள்ள. ஆனால் ரொம்ப ஆள் உஷார், நல்லா படிக்கிற பிள்ளை, நல்லா அறிவாளி, நல்லா நல்ல மூளையெல்லாம் கொடுத்துருக்குறான், நல்லா நிறைய நல்ல படிப்பு, நல்ல சிந்தனை எல்லாமே இருக்குது. நல்லா அவருக்கு நிறைய பறக்க செய்யட்டும். பாரக்கல்லா பாரக்கல்லா. வாங்க நல்லா படிங்க. பாருங்க, ஜஸாக்கல்லா. வாங்க. அப்புறம் வந்து நௌஃபல், நௌஃபல் வந்து சின்னதுலேயே இங்கே வந்துட்டார் நம்மக்கிட்ட. எல்லா வகுப்புகளுக்கும் தவறாமல் வந்துடுவார். நல்லா ஓதுற பிள்ளை, பெற்றோர்கள் நல்ல ஒத்துழைப்பு. இவரும் இவர் தம்பியும் இங்கே படிக்கிறாங்க. நிறைய ஜுசு மனப்பாடம் பண்ணிருக்கிறாரு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட உதவியினால முழு குரான் மனப்பாடம் பண்ணிடுவார். அல்லாஹ் அதுக்கு பரக்கத் செய்யட்டும். பாரக்கல்லா பாரக். நௌஃபலுக்கு அதை கொடுங்க. வாங்க, தஜ்வீத் புக் உங்களுக்கு. பாரக்கல்லா. அட்டை போட்டு வச்சுக்கணும். அதெல்லாம் யார் யார் கொடுத்துருக்குறோமோ என்ன செய்யணும்? அடுத்த கிளாஸ் வரும்போது நோட்டுக்கு அட்டை போடணும், ப்ரௌன் ஷீட்டு, கித்தாபுக்கு அட்டை போடணும், ப்ரௌன் ஷீட்டு, லேபிள் ஒட்டி பேர் எழுதிக்கணும், பேனா கையில் வச்சுக்கணும். வாரந்தோறும் உங்களுக்கு தஜ்வீத் பாடம் நடக்கும் பொழுது அந்த பாடத்தை நோட்டில் எழுதிட்டு வரணும். அடுத்த அடுத்த லைன் வாங்க. வா வா. அடுத்ததா மாணவர் இப்ராஹிம். இப்ராஹிம் நிறைய சொல்லணும் அவரை பற்றி. ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் எடுத்திருக்கிறாரு. இப்போ அவருக்கு வந்து சீட்டு கிடைச்சிருச்சு. நல்லா ஓதுற புள்ள, நல்லா படிக்கிற புள்ள. என்ன அல்லாஹ் அவருக்கு நிறைய பறக்க செய்யணும். எதிர்காலத்தில் எல்லா வளங்களையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. இப்ராஹிம் தகப்பனார் ஜானி பாஷா ரொம்ப சந்தோஷப்படுவார் இதெல்லாம் பார்த்தாருன்னா. அவங்க தகப்பனார் தாயார்லாம் நல்லா நிறைய பறக்க செய்யட்டும். பாரக்கல்லாம். இவர் வந்து ஷக்கீலு, பள்ளிவாசலுக்கு நிறைய ஹித்மத்தெல்லாம் பண்ணுற ஆள். நோம்பு கஞ்சி காய்ச்ச நேரத்தெல்லாம் டீமாக இருந்து எல்லா வேலை என்ன இங்கே வந்து சர்பத்து போடுறது, எல்லா பிள்ளைகளுக்கு பரிமாறுறது, அந்த மாதிரியெல்லாம் நம்ம சமீர் சமீர் இல்லையோ ச சமீர் இந்த ஷக்கீல் டீமு இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க கூட. மாஷாலா நல்லா செஞ்சாங்க. அது மாதிரி ஹித்மத் செய்கிற பாக்கியத்தை அல்லாஹ் தரணும். அல்லாஹ் அவருக்கு பறக்கச் செய்வான். பாரக்கல்லா. முதல்ல வச்சுங்க, அல்லாஹ் பறக்கச் செய்யட்டும். பாரக்கல்லா. பிரியமான இவர் வந்து மஅரூஃப், மஅரூஃப் வந்து மஅரூஃப் இன்னொருத்தர் இருக்கார், ஒரு தம்பி மன்சூர். ரெண்டு தங்க கட்டிங்க. ஏன்னா நல்லா படிக்கிற பிள்ளைங்க. நல்லா அவருக்கு நிறைய பறக்க செய்யணும். இல்மு, உலக கல்வி, மார்க்க கல்வி எல்லாம் நல்லா நிறைய அருள் வளம் பொருள் வளத்தை தந்தருள் புரிவானாக. பாரக்கல்லா பாரக்கல்லா. அவருக்கு பரிசு இப்போ வழங்கப்படுது. பேனா பிடிச்சி பேனா.
இவர் வந்து ஆரிஃப். தகப்பனார் வந்து எல்லா வேலையும் தொழுவ வந்துடுவாங்க. காலையில் ஃபஜர்ல பார்க்கலாம். ஏன்னா இவரும் நல்ல பிள்ளை, நல்லா தினந்தோறும் ஓத வரவர். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நல்லா ஓத வந்துருச்சு. இப்போது நல்லா சிறப்பாக எல்லா தொழுவெல்லாம் வந்துடுறாரு. இன்னும் அல்லாஹ் அவருக்கு எல்லா வளங்களையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். பாரக்கல்லா பாரக்கல்லா. அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். ஆ இவர் பேர் என்னது? ஃபைசலு. நம்ம ஷஃபீகாவுடைய சகோதரர், நல்ல பிள்ளை, தினந்தோறும் மதரசாவுக்கு வந்துடுவார். என்ன நல்லா ஓதுவார். இன்னும் அல்லாஹ் அவருக்கு நிறைய உலக கல்வி, மார்க்க கல்வி ஞானங்களை தந்து சிறப்படைய செய்வானாக. ஆமீன். பாரக்கல்லா பாரக்கல்லா. நாங்க அப்படிங்க. பிஸ்மில்லா. இவர் வந்து ஆஷிக்கு. பிஸ்மில்லா. ஆமாம், ஆஷிக்கு வந்து நம்ம அஷ்ரஃபுடைய பிள்ளை. என்ன ரொம்ப நல்ல பிள்ளை இவர், நல்லா ஓதுவார். தினந்தோறும் இப்போல்லாம் வகுப்புக்கு வந்துடுறாரு. ஸ்கூல் படிப்பு நல்லா படிக்கிறாரு. அல்லாஹ் அவருக்கு ரெண்டு கல்வி நிரப்பமாக நிறைவாக தந்தருள் புரிவானாக. பாரக்கல்லா, நிறைய பரக்கத். வாங்க, அடுத்தாள் அடுத்தாள் சாஜிது, அல்தாஃப் எல்லாம் அந்த லைன். ஷபீர். ஆ ஆ ஷபீர் வா, ஷபீர் வா. முதல்ல ஷபீர் கொடுங்க. பிஸ்மில்லா. பாரக்கல்லா. ரொம்ப நல்லா. ஷபீர் வந்து நல்ல பிள்ளை. நம்ம அலிகாக்கா இருக்காங்களே, பள்ளிவாசலுடைய முன்னாள் தலைவர், அலிகாக்காவுடைய பேரப்பிள்ளை இவர். என்ன அவங்க தாயாரும் இங்கே ஓதுனவங்க நம்மகிட்ட. அதேமாதிரி இவங்க சிஸ்டர் வினாசித் தானே ஓதுனவங்க. ரொம்ப தங்கமான பிள்ளைங்க எல்லாரும். இவர் ரொம்ப நல்ல பிள்ளை. கரெக்டாக இப்போ தொழுவெல்லாம் வந்துடுறாரு, கரெக்டாக ஓத வந்துடுறாரு. இப்போ அவருக்கு பப்ளிக்கில் எல்லாம் நிறைய மார்க் கொடுக்கணும், மதிப்பெண்களை. டென்த்து லெவன்த்து டுவெல்த்தெல்லாம் நிறைய மதிப்பெண்களை கொடுத்து எல்லாம் வெற்றி அடை செய்வானாக. உடல் நலம், அருள் வளம், பொருள் வளம், எல்லா வளங்களையும் அல்லாஹ் இவருக்கு நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். பாரக்கல்லாஹ். அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். அடுத்தது இவர் அஜ்மல். பாரக்கல்லாஹ். இவர் பேர் என்னது? அஜ்மல். ஆமா, ரொம்ப அழகானவர். ஜமலுன், ஜமாலுன். அல்லாஹ் சொல்றாங்க, இன்னல்லாஹ யுஹிப்புல் ஜமால். என்ன அல்லாஹ் என்ன செய்யறான்? அழகாக இருப்பதை விரும்புகிறான். அல்லாஹ் வந்து அழகானவன். இன்னல்லாஹ ஜமாலுன் யுஹிப்புல் ஜமால். அல்லாஹ் அழகானவன், அல்லாஹ் அழகை விரும்புகிறான். அந்த மாதிரி இவர் அஜ்மல், ரொம்ப அழகானவருங்கிற பேர் கொண்டவர். அதே மாதிரி நல்ல பிள்ளை. என்ன தவறாம ஓத வந்துருவாரு, படிக்க வந்துருவாரு. அல்லாஹ் அவருக்கு நிறைய நிறைய பறக்க செய்யும். பாரக்கல்லா. உலக கல்வி, மார்க்க கல்வி எல்லாம் தந்தருள் புரிவானாக. வாங்க, இவர் வந்து சாஜித்.
அந்த கெட்டிக்கார பிள்ளை இவர் சாஜிது காலையில் வந்துடுறாரு ஓதுறதுக்கு. என்ன தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு இன்னும் தேந்தோறும் வந்துடணும். அவங்க அம்மா இவர் நல்லா படித்து ஆளாகணும்னு ரொம்ப பிரியம், ரொம்ப பாசம் அவங்களுக்கு. நல்லா அவருக்கு உலக கல்வி, மார்க்க கல்வி, அருள் வளம், பொருள் வளம் எல்லாவற்றையும் தந்தருள் புரிவானாக. என்ன சாஜித்? பிஸ்மில்லா போயிடுவாங்க. இவர் அல்தாஃப். அல்தாஃப் பார்க்கறது தான் குட்டியா இருக்கிறார், விவரமான ஆள் இவர். அந்த மாதிரி நல்ல ஹவுசிங் போர்டு பிள்ளைகள்லாம் ரொம்ப தங்க கட்டி. அதனால் இவர் வந்து எதிர்காலத்தை சிறப்பாக இருக்கணும். அருள் வளம், பொருள் வளம், உடல் நலம் எல்லாவற்றையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். ரியாஸ், ஆ நம்ம உமர் சாப்புடைய உமருடைய தம்பி. என்ன எல்லாம் அவங்க தகப்பனாரெல்லாம் எனக்கு ரொம்ப பழக்கமானவங்க. அவங்க தாயாரெல்லாம் இங்கே இருந்தவங்க எல்லாரும் நல்லா ஓதி ஒரு நல்ல பிள்ளையா வரணும், நல்லா படிக்கணும். இப்போ கரெக்டாக வகுப்புக்கெல்லாம் வந்துடுறாரு. நல்லா இவருக்கு வந்து இதே மாதிரி எல்லா வகுப்பும் தொடர்ந்து வந்து இந்த படிப்பெல்லாம் முடித்து உலக கல்வி, மார்க்க கல்வியெல்லாம் கற்று தாய் தந்தையருக்கு நல்ல பிள்ளையா வாழ்ந்து நிறைய நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய நற்பேற்றனை அல்லாஹ் இவருக்கு தந்தருள் புரிவானார். வாங்க பிஸ்மில்லா. பாரக்கல்லாஹ். இப்போ பெரிய பிள்ளைங்களா வாங்க. இவர் வந்து மாணவர் அப்துல் ரஹீம். ஏன்னா நல்லா பயான் பண்ணுவார், நல்லா கிராத். இந்த இந்த வெள்ளிக்கிழமை சஜிதா சூரா ஓதி தொழு வச்சார். மாஷா அல்லாஹ் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நம்ம YouTube channel Shamsuddin Arabic university, அதை பார்த்தீங்கன்னா இவருடைய பயான் நிறைய இருக்கும். மாஷா அல்லாஹ் நல்லா எல்லாத்துக்கும் புரியும்படி அழகாக எளிய நடையில் பயான் பண்ணுறாரு. ஆலிம் ஆலிமாக போகிறார் இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில். அல்லாஹ் அவருக்கு உலக கல்வி, மார்க்க கல்வி ரெண்டு ஞானங்களையும் கொடுத்து உடல் நலம், அருள் வளம், பொருள் வளம் எல்லாவற்றையும் தந்தல் புரிவானாக. பாரக்கல்லாஹ். அடுத்ததா இவர் ஜாயிர் ஹுசேன்.